ஓம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. ஜோதிடம் பகுதியில் புனர்பூச நட்சத்திரத்தை பற்றின விவரத்தை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரத்தின் தேவதையின் வடிவம் மஞ்சள் நிறமுள்ளவளும் ஸ்ருக் ஸ்ரூபம் ஜபமாலை கமண்டலம் இவைகளை நான்கு கைகளில் தரிப்பவளும் புனர்வசு தேவி என்னும் பெயருடையவளுமான அதிதி இந்த நட்சத்திரத்தின் தேவதையாவார். நட்சத்திரத்தின் வடிவம் இது வில்வ இலை போன்ற வடிவம் உடைய ஐந்து நட்சத்திரங்களை கொண்ட நட்சத்திர கூட்டமாகும். நட்சத்திரத்தின் நிறம் கருப்பு. ஆண் ஜாதி தேவகணமுடையது. மரங்களில் மூங்கில் மரமுடையது. பறவைகளில் அன்னப்பறவை, விலங்குகளில் பெண் பூனை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேவர்கள் பாற்கடலை கடைந்தபோது காமதேனு என்னும் பசு இந்த நட்சத்திரத்தில் தோன்றியது. இராமாயண காவிய நாயகன் ஸ்ரீராமர் இந்த நட்சத்திரத்தில்தான் பிறந்தார். புனர்பூச நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தேவதை. புனர்பூச நட்சத்திரத்திற்கான தேவதை அதிதி எனப்படுபவர் ஆவார். வேதத்தின் பொருளாக வாழ்ந்து காட்டி பார்த்தவுடன் சாதாரண வானரமாக இருந்தவரை ஆஞ்சநேயராக உயர்த்தி காட்டி குகனோடு ஐவரானோம் என்பதால் நட்பின் இலக்கணமாக குகனை தன் சகோதரர்களுக்கு இணையாக காட்டி பரதனுக்கு அரசபீடம் ஏற நல்வழிகாட்டி சரணம் அடைந்தோர்க்கு அபயம் என்னும் சரணாகதி தத்துவத்தை விபீஷணன் மூலம் காட்டி பகை வெல்லும் திறத்தை இராவணனுடன் நடந்த போரில் காட்டி பிதுர்வாக்கிய பரிபாலனத்தை உலகுக்கு காட்டிய ஸ்ரீ ராமபிரான் புனர்பூச நட்சத்திரத்திற்கு பிறந்தோருக்கான அதிர்ஷ்ட தெய்வமாகும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் சென்னைக்கு அருகிலுள்ள திருவள்ளூரில் உள்ள வீரராகவ பெருமாள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனது ஜென்ம நட்சத்திரமான புனர்பூசம் உள்ள நாளில் இந்த ஸ்தலத்திற்கு சென்று வழிபட்டால் வாழ்நாளில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்குண்டான வழி ஏற்படும். இந்த ஸ்தலத்திற்கு, அதாவது கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் அவரவர்கள் ஊரில் உள்ள ஸ்ரீ ராமபிரான் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நன்மைகளை பெறலாம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் முக்கியமாக சொல்ல வேண்டிய மந்திர ஜபம் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம.
என்னும் மந்திரத்தை இவர்கள் தொடர்ந்து உச்சரித்து கொண்டே வந்தால் நல்ல பலனை அடையலாம். இந்த ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெபம் செய்யலாம். ராம காயத்ரி மந்திரம். ஓம் தசரதாய வித்மகே சீதாவல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை இருபத்தி நாலு முறை ஜபம் செய்யலாம். புனர்பூச நட்சத்திரத்திற்கான காயத்ரி மந்திரம். ஓம் பிரஜாருத்ரைஷ வித்மஹே அதிதிபுத்ராய தீமஹி தன்னோ புனர்வசு பிரச்சோதயாத். புனர்பூச நட்சத்திரத்திற்கான நட்சத்திர சூக்தம். சூக்தத்தின் தமிழாக்கம். புனர்பூச நட்சத்திரத்துடன் மற்ற தேவர்களுடனும் அதிதி தேவி எழுந்தருளி நமது வேள்வியால் மகிழ்ந்து நம்மை எப்போதும் காக்கட்டும். உங்களுக்காக நாங்கள் ஆகூதி பொருட்களால் வேள்வி செய்கிறோம். உலகை காப்பவளும் உலகின் நன்மையை நாடுபவளுமான புனர்பூச நட்சத்திரம் வேள்வியால் வளர்கிறாள். தேவர்களுக்கு பிரியமானவளும் அழகு மிக்கவளுமான அவள் நம்மை காப்பதற்கு வந்து சேர்வாளாக. திருமுறை பதிகம். மன்னும் மலைமகள் கையால் வருடின மாமறைகள் சொன்ன துறைதோறும் தூப்பொருள் ஆயின தூக்கமலத்து அன்ன வடிவின அன்புடை தொண்டருக்கு அமுது அருத்தி இன்னல் களைவன இன்னம்பரன் தன் இணையடியே. வழிபாடு என்பது நமது குணங்களின் மேம்பாட்டிற்காக செய்வது. அவரவர்களின் கர்ம வினைக்கு தக்கபடி வழிபாட்டின் பயன் நம்மை வந்தடையும்.